நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் France நாட்டினுடைய ரெண்டு இளைஞர்கள் ஏமாற்றப்பட்ட விஷயம், திருமணம் என்கின்ற பேரில் பெண்களால் ஏமாற்றப்பட்ட விஷயம் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் யாராவது புதிதாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கைகோன் பட்டனை தட்டிவிட்டு ஆல் அப்படின்றதையும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். ரெண்டு விடயங்களை தனித்தனியாக பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த விஷயங்கள் இடம்பெற்றிருக்கலாம், இடம்பெறலாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு இடம்பெறலாம். அவதானமாக இருங்கள். உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒவ்வொருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முக்கியமான ஒரு விஷயம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பல்வேறுபட்ட கற்பனைகள், அத்தனை எதிர்பார்ப்புகளோடு, எத்தனையோ ஆசை பாசங்களோடு தான் ஒரு திருமணம் இடம்பெறுகிறது. அந்த வகையில் காதல் திருமணம் கூட இன்றைய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்புகிறதா நம்ப முடியவில்லையா அப்படின்ற ஒரு விஷயங்களில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய இளைஞர்கள் அல்லது யுவதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்தை வந்து காதலிக்கிறார்கள். காதலித்து விட்டு புலம்பெயர் தேசத்துக்கு வருகிறார்கள். புலம்பெயர் தேசத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட அந்த ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கத்தைய விசா கிடைக்கிறது, கிடைத்தால் ஓகே, அல்லது வந்து அந்த விசா கிடைக்கிற காலங்களுக்குள், அதாவது வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட இந்த காதல் வந்து அங்கே இருக்கின்ற இளைஞரோ யுவதியோ மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக நின்று இந்த காதலை வந்து கரம் பிடிக்கின்ற விஷயங்கள் இருக்கிறது. சில பேர் அங்கே இருக்கின்ற பொழுது ஒருவரை காதலிப்பார்கள், இங்கே வந்து வேறொருவரோடு காதலிப்பார்கள், இரட்டை காதல் நகரும், இந்த காதலியை திருமணம் முடிப்பது அப்படின்ற பிரச்சனை இருக்கிறது. இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கிறது பல்வேறுபட்ட பிரச்சனைகளாக இந்த எங்களுடைய புலம்பெயர் தேசத்திற்கின்ற இளைஞர் யுவதிகளுடைய இந்த இன்றைய இந்த காதல் அல்லது இந்த திருமண வாழ்க்கை. திருமணம் அப்படின்ற பொழுது திருமணம் முடித்து விட்டு வருகின்ற ஆண்கள் சில வேளைகள் இங்கே திருமணம் வந்ததுக்கு அப்புறமாக அங்கே திருமணம் முடித்து விட்டு வந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா வேறொரு நபரோடு தொடர்புல ஏற்படுத்தி அவரோடு செல்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. பிள்ளைகள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தனிநபராக இருப்பவர்களாலும் சரி, இப்படியான விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்களா இருக்கலாம், தெரியாத விஷயங்களா இருக்கலாம். ஆனால் தெரிந்தவர்கள் பிரச்சனை, தெரியாதவர்கள் அறிந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது விஷயமாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து France இருக்கின்ற ஒரு சகோதரன் ஒருவர் வந்து அவருக்கு வந்து இங்கே வந்து விசா கிடைத்ததுக்கு அப்புறமாக தன்னுடைய வாழ்க்கை, அதாவது வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது தன்னுடைய சகோதரிகள் எல்லாவரையும் திருமணம் முடித்து கொடுத்து விட்டதுக்கு அப்புறமாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்வதற்காக பெற்றோருடைய சம்மதத்தோடு யாழ்ப்பாண நீர்வேலி பகுதியில் இருக்கின்ற ஒரு பெண் ஒருவரை வந்து திருமணம் பேசப்படுகிறது. குறிப்பிட்ட பெண்மணி வந்து ஒரு ஆடையகத்தில் வந்து வேலை புரிகின்ற மருதனாமட பகுதியில் வந்து வேலை செய்கின்ற ஒரு பெண் என சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட பெண்ணுக்கும் இந்த ஆணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் திருமண பேச்சுக்கள் இடம்பெறுகிறது. திருமண பேச்சுக்களுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட ஆண் இங்கே பிரான்சிலிருந்து இலங்கை போய் அந்த குறிப்பிட்ட பெண்மணியை திருமணம் முடிப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்படுகிறது. அதுக்கப்புறமாக ஏற்பாடுகள் செய்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட இளைஞர் இங்கிருந்து இலங்கை போகிறார். கோலாகலமாக திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து முடிகிறது. திருமணம் நடந்து முடிந்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே France உக்கு வந்து வந்து சேர்ந்து விடுகிறார். காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த திருமணமாகிய இந்த ஆணும் பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசிகளில் வந்து திருமணத்தை முன்னர் வந்து இருவருமே வந்து பேசிக்கொண்ட அந்த அடிக்கடியாக தொலைபேசிகள் பேசுகின்ற இத்தனை விடயங்களும் திருமணத்துக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தொலைபேசி அழைப்பை பேசுவதை வந்து குறைத்து கொண்டு வருகிறார். இந்த வேளையில குறிப்பிட்ட ஆணுக்கு வந்து சந்தேகம் ஏற்படுகிறது. என்ன காரணத்துக்காக இந்த பெண்மணி வந்து தொலைபேசி அழைப்பில் வந்து என்னோட பேசுவதை குறைத்து கொண்டு வருகிறார், அல்லது வந்து தொலைபேசி அழைப்பு எடுக்கின்ற பொழுது அந்த தொலைபேசியில வந்து வேறொருவர் பேசி கொண்டிருப்பதாக காட்டுகிறது, இதற்கான பின்னணி என்ன, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தேடுகிறார். குறிப்பிட்ட பெண்மணி இந்த ஆண் வந்து இங்கே France உக்கு வந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி ஏற்கனவே ஆடையகத்தில் வேலை செய்கின்ற பொழுது அங்கே வேறு நபர்களோடு அவருக்கு வந்து தொடர்பு இருந்திருக்கிறது. திருமணம் முடித்து ஆண் இங்கே வந்து விட்டார். அந்த பெண் வந்து அந்த குறிப்பிட்ட ஏற்கனவே தொடர்பு இருந்த ஆணோடு அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து தொடர்பில் இருப்பதாகவும் குறிப்பிட்ட அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பஸ்தர் எனவும் தெரிய வருகிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கிருந்து இந்த ஆண் அங்கே போயிட்டு அதுக்கப்புறமாக திருமணம் முடித்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து இங்கே எடுப்பதற்காக ஸ்பான்சர் வேலைகள் எல்லாமே செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பெண்மணி இப்பொழுது அந்த குறிப்பிட்ட ஏற்கனவே திருமணமான நபரோடு சென்று விட்டதாகவும், இதனால இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற France இல் இருக்கிற அந்த சகோதரன் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன செய்தி ஊடகங்கள்ல. கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் குறிப்பிட்ட ஆண் வந்து இங்கே இந்த போய் திருமண வாழ்க்கையை தன்னுடைய ஆசை பாசங்கள் எல்லாவற்றையும் ஒரு எதிர்நோக்கோடு போய் ஒரு பெண்ணை திருமணம் செய்வது மட்டுமில்லாமல் திருமணம் முடித்து அதுக்கப்புறமாக வந்து ஸ்பான்சர் பண்ணி அதுக்கப்புறமா அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் வந்து குறிப்பிட்ட ஆண் நகர்கின்ற பொழுது அந்த பெண் வந்து வேறொரு ஆணோடு சென்று விட்டார் அப்படின்ற பொழுது இந்த ஆணினுடைய அத்தனை உழைப்புகள், அத்தனை முயற்சிகள், அது மட்டும் இல்லாமல் பண விரயம், கால விரயம், வாழ்க்கை விரயம், மனசு வந்து வலிக்கிற விஷயம், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆண் ஒருவர் France இல் இருக்கின்ற ஒரு பெண் ஒருவரை திருமணம் முடித்திருக்கிறார். இந்த குறிப்பிட்ட பெண்மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி இங்கே வந்து படித்தவங்க, நல்ல ஒரு நிலையில இருக்கிறவங்க. ஆனால் பெற்றோர் வந்து இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஆணை திருமணம் செய்து கொடுக்க விருப்பம் இல்லாமல் தங்களுடைய தாயகத்தில் இருக்கிற ஒரு ஆணை தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒற்றைக்காலில் நிற்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட பெண்மணிக்கோ இங்கே France லேயோ அல்லது வெளிநாட்டில் வந்து இருக்கிற யாராவது ஒரு ஆணை திருமணம் முடிக்க விருப்பம், ஆனால் இலங்கையில் இருக்கிற ஆணை திருமணம் முடிக்க விரும்பவில்லை. ஆனால் பெற்றோருடைய நெருக்குவாரம் அல்ல பெற்றோருடைய ஆசைகளுக்காக குறிப்பிட்ட பெண்மணி இலங்கையில் இருக்கின்ற உறவுக்கார ஆணை திருமணம் செய்து கொண்டுகிறார். இந்த திருமணம் செய்து கொண்டதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணியும் அதே போல ஏற்கனவே நான் சொன்ன விடயங்கள் போல அந்த பெண்மணி இங்கே வந்து அந்த குறிப்பிட்ட ஆணை கூப்பிடுவதற்கான வேலைகள், அதாவது ஸ்பான்சர் செய்வதற்கான வேலைகளை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
குறிப்பிட்ட ஆண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணியோடு அன்போ பாசமாகவோ பேசுவதில்லையா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எப்போ தொலைபேசி அழைப்படுத்தாலும் தான் வேலையில் இருக்கிறேன், அங்கே நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சாட்டுப்போக்கள் சொல்வதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட ஆண் வந்து இந்த திருமணமான இந்த France இருக்கிற பெண்ணோடு அல்லது அந்த சகோதரியோடு வந்து பேசுவது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு போகிறது. ஒரு கட்டத்தில் குறிப்பிட்ட பெண்மணி இது சம்பந்தமாக தான் கலந்து ஆலோசிப்பதற்காக தன்னுடைய பெற்றோருடன் கேட்கிறார். என்ற தன்னுடைய கணவர் வந்து தன்னோடு பேசுவதில்லை, அவருடைய பெற்றோர்களுடன் பேசி இதுக்கான என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள், இல்லை தன்னோடு வாழ விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தனக்கு விவாகரத்து தந்தால் தான் அடுத்த கட்ட வாழ்க்கையை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்குறாங்க. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த ஆணினுடைய பெற்றோர்கள் இல்லை, எங்களுடைய மகனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் வந்து வேலை பிஸியாக இருக்கிறான் அல்லது வந்து தன்னுடைய மனைவியை விட்டுட்டு தனியே இருக்கிறான், அந்த யோசனையில தான் அவர் அப்படி செய்கிறார் அப்படின்னு சொல்லி சாட்டுப்போக்கு சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் குறிப்பிட்ட பெண்மணி அந்த ஆணோடு தொடர்பெடுக்கின்ற பொழுது அந்த ஆண் வந்து இந்த பெண்ணோடு வந்து தொலைபேசியில் வந்து கதைப்பதற்கு வந்து அவருக்கு எந்த விதமான விருப்பமோ ஆசையோ பாசமோ இல்லை. இந்த வேளையில வந்து பெண்மணி கேட்குறாங்க, நீங்க தயவு செஞ்சு என்னை பிடிக்கலைன்னு சொன்னா என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னா அவர் அதுக்கு பதில் சொல்லவில்லை. மீண்டும் குறிப்பிட்ட பெண் விமான நிலையத்தில் ஏறி இலங்கை செல்கிறாங்க. இலங்கை சென்று குறிப்பிட்ட ஆணோடு பேசுறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. இப்படியே பேசுகின்ற பொழுது அந்த ஆண் சொல்கின்ற விஷயம், தான் வேறொரு திருமணமான இன்னொரு பெண்ணோடு தனக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. தனக்கு வந்து உன்னை தேவையில்லை, நான் அந்த பெண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுக்க போறேன், தயவு செய்து எனக்கு விவாகரத்தை தந்து விட்டு நீ சென்று விடு, நான் வந்து அந்த பெண்ணோடு என்னுடைய வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெண்மணியும் இங்கே வந்து அந்த ஆணை கூப்பிடுவதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் ஸ்பான்சர் வேலை, அதாவது வந்து இங்கே கூப்பிடுவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய கணவன் இங்கே வருவார், தன்னோடு வாழ்வதற்கான அத்தனை நடவடிக்கைகளை இங்கே வந்து செய்த அந்த பெண் இலங்கை சென்ற பொழுது அவருக்கு வந்து பேரிடியாக இருக்கிறது. குறிப்பிட்ட ஆணிடம் கேட்கிறேன், இதை நீங்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்பதாக சொல்லியிருந்தால் நான் வந்து இந்த திருமணத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன், சம்மதித்திருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லி, என்னிடமாக தனிப்பட்ட ரீதியில் தொலைபேசி அழைப்படுத்தி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட பெண் கேட்குறாங்க. அதுக்கு வந்து சரியான பதில் கிடைக்கவில்லை. இந்த வேளையில குறிப்பிட்ட பெண் அந்த ஆணினுடைய பெற்றோரிடம் குறிப்பிட்ட பெண் வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட ஆணுடைய பெற்றோர் தங்களுக்கு இது சம்பந்தமாக எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே இந்த ஆணிடம் திருப்பி கேட்கின்ற பொழுது ஆண் சொல்கிறாராம், இல்லை என்னுடைய பெற்றோருக்கு தெரியும், நான் வந்து வேறொரு பெண்ணை விரும்பி இருக்கிறேன், அந்த பெண்ணை தான் திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன், அதனால் வந்து இந்த திருமணம் வேண்டாம் அப்படின்ற பொழுது அவர்களால் இந்த திருமணத்தை அவசர அவசரமாக செய்தார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஆண் மீது, ஆணினுடைய பெற்றோர் மீது குறிப்பிட்ட ஆண் வந்து சொல்கிறார். இப்போ வந்து ரெண்டு திருமணங்களும் வந்து விவாகரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்று ஆணும் வந்திருக்கிறார், இன்னொரு இடத்துல பெண்ணும் வந்திருக்கிறார். திருமணங்கள் அப்படி என்றது வந்து ஒரு காலத்துல சொன்னார்கள், திருமணங்கள் எல்லாமே வந்து இருமணங்கள் இணைகின்ற திருமணம் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி.
ஆனால் இன்றைய கால திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, பெற்றோருடைய வற்புறுத்தல்ல வந்து தங்களுடைய சுயலாபத்துக்காக வற்புறுத்தி செய்கின்ற திருமணங்கள் வந்து இன்றைய காலத்தில் இப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. காதல் திருமணங்களாக இருந்தாலும் சரி, நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக இருந்தாலும் சரி, இந்த புலம்பெயர் தேசத்துக்கும் தாயகத்திலும் இருக்கின்ற இந்த இடைவெளி காரணமாகவோ அல்லது வந்து நாங்கள் எது செய்தாலும் இங்கே வெளியே தெரிய வராது அல்லது தெரிய போவதில்லை அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுகின்ற பொழுது இப்படியான விஷயங்கள் இடம்பெறுவதும் அப்படின்றதும் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. உண்மையில குறிப்பிட்ட அந்த ஆணும் பாவம் செய்யவில்லை, குறிப்பிட்ட பெண்ணும் பாவம் செய்யவில்லை. இந்த இடையில இருக்கின்ற இந்த தரகர்கள் அல்லது வந்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளினுடைய மனசுல என்ன இருக்கிறது அப்படின்றதை கண்டுபிடிக்காமல் செய்த ஒரு வினை இன்று வந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி இருக்கிறது அப்படின்றதான் உண்மையான விஷயம். கேட்கின்ற பொழுது கவலையாக இருக்கின்றது. இளம் பிராயத்தினுடைய வாழ்க்கை வந்து இப்படி சீரழிகிறது. இதற்கு வந்து பெற்றோர்கள் உடந்தையா இருக்கிறார்கள். பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சரியான முறையில் வழியமைத்து கொடுக்கவில்லை அப்படின்றதான் உண்மையான ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். இந்த வேளையில இப்படியான விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் இடம்பெறலாம், இடம்பெற்றிருக்கலாம், அல்லது வந்து அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அவதானமாக இருங்கள். இவைகள் எல்லாமே வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக உங்களோட பகிர்ந்து கொள்ளப்படுகின்ற ஒரு பகிர்வு தான். அதனால் வந்து தயவு செய்து அவதானமாக இருங்கள். திருமணம் அப்படின்ற முடிக்கின்ற பொழுது நிறைய தடவை இதனை விசாரித்து விட்டு, ஒரு ஆணோ பெண்ணோ நிறைய தடவை இதனை விசாரித்து விட்டு அதுக்கப்புறமா திருமணம் முடியுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.